நீங்கள் ஒருவருக்கு விளக்கு ஏற்றினால் அது உங்கள் பாதையை பிரகாசமாக்கும். நாளின் முடிவில் நான் நிம்மதியாக இருக்கிறேன், ஏனென்றால் என் நோக்கங்கள் நல்லது மற்றும் என் இதயம் தூய்மையானது. நீங்கள் பெற்றதை மிகைப்படுத்தாதீர்கள். மற்றவர்களிடம் பொறாமைப்படாதீர்கள். பிறரிடம் பொறாமைப்படுபவன் மன அமைதியை பெறுவதில்லை. தாய் மற்றும் தந்தையை ஆதரிப்பது, மனைவி மற்றும் குழந்தைகளை போற்றுவது, அமைதியான தொழிலில் ஈடுபடுவது, இது மிக பெரிய ஆசீர்வாதம். நட்பு மட்டுமே வெறுப்புக்கான ஒரே மருந்து, அமைதிக்கான ஒரே உத்தரவாதம். ஒரு மனிதன் மீண்டும் பேசுகிறான் பேசுகிறான் என்பதற்காக அவன் ஞானி என்று அழைக்கப்படுவதில்லை. ஆனால் அவர் அமைதியாகவும் அன்பாகவும் அச்சமற்றவராகவும் இருந்தால் அவர் உண்மையில் ஞானி என்று அழைக்கப்படுகிறார். மாற்றம் ஒருபோதும் வலியற்றது. மாற்றத்தை எதிர்ப்பது மட்டுமே வேதனையானது. அமைதி உள்ளிருந்து வருகிறது. மனக்கசப்பு எண்ணங்கள் இல்லாதவர்கள் நிச்சயமாக அமைதியை கண்டடைகிறார்கள். உங்கள் மனம் ஒரு சக்தி வாய்ந்த விசயம். அதை நேர்மறை எண்ணங்களுடன் வடிகட்டும் போது உங்கள் வாழ்க்கை மாறத் தொடங்கும். கடந்த காலம் ஏற்கனவே போய்விட்டது, எதிர்காலம் இன்னும் இல்லை. நீங்கள் வாழ ஒரே ஒரு கணம் இருக்கிறது, அதுவே தற்போதைய தருணம். பற்றுதலே அனைத்து துன்பங்களுக்கும் ஆதாரம். இருப்பதை விட அன்பாக இருப்பதே மேல். பேசும் புத்திசாலித்தனமான மனம் தேவையில்லை, கேட்கும் பொறுமையான உள்ளம் தேவை. உங்கள் கோபத்திற்கு நீங்கள் தண்டிக்கப்பட மாட்டீர்கள், உங்கள் கோபத்தால் நீங்கள் தண்டிக்கப்படுவீர்கள். மகிழ்ச்சிக்கான வழி உங்கள் இதயத்தை வெறுப்பிலிருந்தும் உங்கள் மனதை கவலையிலிருந்தும் பாதுகாத்து கொள்ளுங்கள். எளிமையாக வாழுங்கள், அதிகம் கொடுங்கள். உங்கள் வாழ்க்கையை அன்பால் நிரப்புங்கள். நீங்கள் எதை செய்வீர்களோ அதை செய்யுங்கள்.